ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் தஞ்சாவூர் பஞ்சாபகேசியரை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பஞ்சாபகேசியர் பெரியவாக்கு கைங்கரியம் பண்ணி ஊருக்கு வந்துட்டார், தஞ்சாவூர் வந்துட்டார். வயசாகிடுத்து போகிறோம், இதுக்கு மேலே முடியாதுன்னு வந்துட்டார். அந்த புதுசில் ஆற்றுல எல்லாருமே நல்லா கவனிச்சா, பையன் ஒய்ஃப் எல்லாம் கவனிச்சா. கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா எல்லா வேலையும் செய்யணும். ஈபிக்கு போயிட்டு வாங்க, மளிகை கடைக்கு போயிட்டு வாங்க, காய்கறி வாங்கிட்டு வாங்க, இந்த செக்கில் போய் என்ன வாங்கிட்டு வாங்க, ஏதோ ஒன்று போயிட்டு இருக்கணும். சந்தோஷமாக தான் செய்யறேன். ஏன்னா ஆற்றுக்கு செய்யலை இல்லையா, பல காலமாக செய்யலை, எல்லாம் பண்ணிட்டு இருக்க. ஒரு நாள் காலங்காத்தால அவர் வந்து ஒரு ஏசி சேரில் உட்காந்துட்டு இருக்கார். ஏசி சேரில் சாஞ்சிட்டு இருக்கார். ஏசி சேர்லாம் ஒன்று உண்டு அந்த காலத்தில். ஒரு ஜம்காலம் மாதிரி இருக்கும். இந்த ஜம்காலத்தை வச்சு ஏசி சேர்னு ஒன்று பண்ணியிருப்பார். அப்படியே பிரித்து வச்சோன்னா சாஞ்சிக்கலாம், நல்லா முதுகு நல்லா ரெஸ்ட் ஆகும். நம்ம முன்னோர்களுடைய இன்வென்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் தனி. அதெல்லாம் நம்ம முன்னோர்கள்லாம் எவ்வளோ விஷயத்தை நமக்கு சொல்லியிருக்கா, எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கா. ஒரு வீட்டில் பார்த்தோன்னா அடுப்பும்போம், ஒரு கல்யாணமாக கோட்டை அடுப்புன்னு சொல்லுவோம். பெருசாக வச்சுருப்பா, நீட்டாக ஒரு பள்ளமாக இருக்கும். கொல்லையில் பார்த்தெல்லாம் கிராமங்களில் இருக்கும். விறகு அதுக்குள்ளே சொருகி மேலே இந்த பக்கம் சாம்பார், இந்த பக்கம் ரசம், இந்த பக்கம் கறி இருக்கும், இந்த பக்கம் சாதம் இருக்கும். எவ்வளோ வைக்கலாம். இன்றைக்கி சொல்கிறோமே, ஒரே கேஸ் ஸ்டவ்வில் நாலு பர்னர் இருக்குது, நாலு வைக்கலாம் இன்றைக்கி சொல்கிறோம். அன்றைக்கே நாலு இதெல்லாம் வச்சு பண்ணியிருக்கா நமது முன்னோர்கள்லாம் பண்ணியிருக்கா. ஒரு மடி துணி அப்படின்னா ஒரு குச்சியை வச்சு உணர்த்துறது. எவ்வளோ விஷயங்கள்லாம் நமது முன்னோர்கள்லாம் நிறைய அவ சொன்னது எதுவுமே சாதாரணம் கிடையாது. அவ்வளோ விஷயங்கள் அவெல்லாம் டீல் பண்ணியிருக்கா. ஈஸி சேர் அப்படிங்கிறது அதில் ஒன்று. அதில் சாஞ்சு பார்த்தவளுக்கு தான் அதனோட சுகம் தெரியும். இப்போ சேரில் உட்காந்தோன்னா முதுகு வலிக்கிறதும்போம். கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணுறப்ப கொஞ்சம் முன்னாடி வந்துடுவோம். எல்லா டைமும் இப்படி பின்னாடி சாஞ்சு ஒர்க் பண்ண முடியாது.
அது முடிச்சுட்டு கொஞ்சம் ஈஸி சேரில் அப்படி சாஞ்சோம் அப்படின்னா படுக்கக்கூடாது, ஈஸி சேரில் சாயணும். சாஞ்சு அப்படியே பண்ணால் கொஞ்சம் இதமாக இருக்கும். ஒரு சேரில் உட்காந்துருக்கார் மார்னிங் காலை காத்தால. அவரோட பையன் டிஃபன் பண்ணி சாப்பிட்டுன்னு இருக்கான். ஆஃபீஸ்க்கு போகணுமா, தஞ்சாவூர் ஆஃபீஸ் ஒன்று. தஞ்சாவூரில் ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறான். தஞ்சாவூர் தான் இவன் இருக்கிறதும். அவன் கடந்து சாப்பிட்டுன்னு இருக்கான். எனக்கு லேட் ஆகிடுது வேறு, சீக்கிரம் சாப்பிட்டு போகணும் சாப்பிட்றான். கரெக்டாக அந்த நேரத்தில் பஞ்சாபகேசர் பையன்கிட்ட ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறார். ஏதோ சொந்த பந்துக்களோட கல்யாணம் ஏதோ வெளியூரில் நடக்கிறது. இந்த கல்யாணத்துக்கு யாரோ ஒருத்தர் போகணும். பந்துக்கள் கல்யாணம்னா விடக்கூடாது. போய் நம்ம போயிட்டு குடும்பத்தோட எல்லாம் போய், அந்த காலத்தில் கல்யாண பத்திரிக்கை பார்த்தோம்னா போட்டு கடைசியில் போட்டுருவா, சில பந்துக்களுடன் முன்னதாகவே வந்திருந்து தம்பதியர்களை ஆசீர்வதித்து, அவ்வளோ வாக்கியங்கள்லாம் இருக்கும். அது வந்து ஒரு சம்பிரதாயத்துக்கான வார்த்தை கிடையாது. இப்பெல்லாம் போடுறதில்லை. இப்போ அடிக்கிற கல்யாண பத்திரிக்கையில் முன்னதாகவே வந்திருந்தெல்லாம் யாருமே போடுறதில்லை. எல்லாருக்குமே தெரியும். எட்டு டு ஒம்போதரை கல்யாணம் அப்படின்னா ஒம்பது மணிக்கு நம்மாள் வருவான். தாலி கட்டுற நேரத்துக்கு போட்டு சாப்பாடாக டிஃபனாக முடிச்சுட்டு டக்குன்னு கிளம்பிடுவான் நம்மாள். சொந்தக்கார எல்லாமே சரி. இப்போ வெளியூர்லேருந்து மெட்ராஸ்க்கு வரா அப்படின்னா இந்த கல்யாணத்தை சாக்கிட்டு இன்னொரு நாலு இடம் வச்சுருப்பேன். மயிலாப்பூர் கபாலீஸ்வரரை பார்க்கணும், சாந்தோம் பீச்சை பார்க்கணும், நாலு கமிட்மெண்ட் வச்சுட்டு தான் வருவான் இங்கிருந்து. இந்த முன்னதாகவே வந்திருந்துன்னா இந்த காலத்தில் கிடையாது. ஏன் முன்னதாகவே வந்திருந்துன்னு அந்த காலத்தில் போட்டா அப்படின்னா அவ தான் எல்லாம் பண்ணணும். வர்ற பந்துக்கள் தான் சமைக்கிறதுல ஆரம்பித்து, வாசல்ல கோலம் போடுறதுல ஆரம்பித்து, மணமேடை ரெடி பண்ணுறதுல ஆரம்பித்து எல்லாமே அவ தான் பண்ணணும். இன்னைக்கு சொல்கிறோமே, பியூட்டிஷியன் வர வாசல்ல கோலம் போடுறதுக்கு கேட்ரிங்காரா ஒரு மாமியை கொடுத்துட்றா. ஸ்டேஜில் வாத்தியாருக்கு என்னென்ன பொருள் தேவையோ அதை கவனிக்கிறதுக்கு ஒரு ஏஜென்ட் ஒருத்தர் போட்டுறார், ஸ்டேஜிலே போட்டுறார் கேட்ரிங்காரர். இலை போடுறதுல ஆரம்பித்து சாப்பிட்டு முடித்த பிறகு தாம்பூல போய் கொடுத்து வாசல்ல வரவேற்கிறதுல ஆரம்பித்து தாம்பூல போய் கொடுக்குற வரைக்கும் அவருடைய ஆட்கள். இப்போதைக்கு வெள்ளம் முன்னாடியே வரணும் இல்லையா? லாஜிக்கல எதுக்கு சொந்தக்காரன் முன்னாடியே வரணும்? அந்த டயத்துக்கு வந்து வாழ்த்துட்டு போக போகிறோம் அப்படிங்கிறது இந்த காலம். அதாவது அந்த காலம் இந்த காலம் அப்படிங்கிற அந்த கம்பேரிசன் இருக்க பற்றில அடிக்கடி வரணும் நமக்கு. எவ்வளோலாம் சுகமாக அந்த காலத்தில் இருந்தோம், அந்த காலத்தில் இல்லை. அது பெரிய சப்ஜெக்ட் விட்டுருவோம். ஓகே, இந்த பையன் சாப்பிடும்போது ஆரம்பிக்கிறார், யாரோ பந்துக்கு கல்யாணம், கல்யாணம்னா என்ன பண்ணணும், நம்ம போகணும், ஒரு மொய் எழுதணும், ஆசீர்வாதம் பண்ணணும், ஏதோ எழுதி ஏதோ கொடுக்கணும், ஆசீர்வாதம், பணம் கொடுக்கணும். இந்த பொருள் கொடுக்கறதெல்லாம் இப்போதான், இந்த கண்ணாடி டம்ளர் கொடுக்கறது, ஒரு குக்கர் ஸ்டவ் கொடுக்கறது. அவனுக்கு ஏதோ ஒரு சீட்டு கட்டியிருப்பான், ஏதோ ஒரு ஜுவல்லரியில் அவனுக்கு ஏதோ ஒரு குக்கர் ஒன்று கொடுத்துருப்பா, ஒரு பால் குக்கரு, ஒரு ஏதோ ஒன்று கொடுத்துருப்பா. அதை என்ன பண்ணுவான், பத்திரமா வச்சுருப்பான். ஒரு கல்யாணத்தில் கொடுத்துருவான், நம்ம ஆத்துல ஏற்கனவே இருக்குது, டக்குன்னு அதை பேக் பண்ணிடுவான். ஒரு கிளாஸ் செட்டு வச்சுருப்பான், ஒரு நாலு அஞ்சு டம்ளர் இருக்கும், ஒரு பெரிய கப்பு இருக்கும், வாழ்க்கையில் யூஸே ஆகாது, அதை தள்ளுவான். அதெல்லாம் இப்போ. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம்னா பணம் தான். நூற்றி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று, பதினொன்று எல்லாம் ஆசீர்வாதங்கள்லாம் அப்போல்லாம் பணம் தான். ஆசீர்வாதம் பணம் கொடுக்கணுமே அப்படின்னு ஆரம்பிக்கிறார் பையனை பார்த்து. ஏன்னா சம்பாதிக்கிறோம், பையன் ஒத்தந்தான். பையன் சொல்கிறான், அப்பா கல்யாணத்துக்கு போக முடியாதுப்பா, எனக்கு ஆஃபீஸ்லேயும் போக முடியாது, லீவும் கிடையாது. ரெண்டாவது கொஞ்சம் பணமும் கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது, பணமும் கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குப்பா. ஏதோ வெளியூர், தஞ்சாவூர்லேருந்து ஏதோ வெளியூர் பஸ்ஸில் கொஞ்சம் ட்ராவல் பண்ணி போகணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபங்க்ஷன், ஒரு கல்யாணம் செலவழித்து போகணும்ப்பா, இப்போ போக முடியாது, பண வசதியும் கொஞ்சம் இடம் கொடுக்கலப்பா, இப்போ சாப்பிட்டே அவன் ஆஃபீஸ் போடும் இல்லையா, சாப்பிட்டுட்டே அவன் பேசுகிறான். பஞ்சாபி சார் அவனை பார்க்கறது. அதுக்கு அடுத்து பஞ்சாபி சார் ரியாக்ட் பண்ணுறார். என்ன சொன்னார்? அடுத்த நிகழ்வில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.